11 கோடி. இந்த ஆண்டு 19,720 கோடியாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காலாண்டுக்கு பார்க்கலாம். நிகர வருமானம் மார்ச் காலாண்டில், 2025 மார்ச் காலாண்டில் 5315 கோடி. இந்த ஜூன் காலாண்டில் 4000 கோடியாக 20% விழுந்திருக்கு. இதுதான் பங்கு விலை தொடர்ந்து இறங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இதனால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஹோல்டிங்கை குறைச்சிட்டாங்க. நிகர லாபம் வந்து விழுந்தது வந்து ஷேர் ஹோல்டிங்கை பொறுத்தவரை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை அதிகப்படுத்தியிருக்காங்க, பப்ளிக்கும் அதிகப்படுத்தியிருக்காங்க. மறுபடியும் அடுத்த காலாண்டு முடிவு நல்லா இருந்தால், எஃப்ஐஐ உள்ளே வந்தாங்கன்னா பங்கு விலை நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்டிபிசியோட ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 448 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 292 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 338 ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ரேஷியோ 13 தான். செக்டார் பிஇ 27, புக் வேல்யூ 173, ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் சீப்பாக தான் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 2.47%, நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்க 330க்கு கீழே கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். 300 உடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. வச்சிருக்கிறவங்க மறுபடியும் வாங்கி ப்ரைஸ் ஆவரேஜ் பண்ணிக்கங்க.